அந்த அளவுக்கு
ஆமாம், அந்த அந்த சாமி தான் அவனுக்கு பாதுகாப்பு.
ஆ, மாதேஸ்வர சாமி தான்.
ம்.
ஆ, அடிக்கடிக்கு கும்பிடுவாரா?
இங்கே பண்ணார்லேயே அப்போ அவ்வளோ போலீஸ் இருக்குது, போயிட்டு வந்தாச்சு.
ஆ, எல்லாம் தைரியம் நேக்கு இருக்கு, எப்படி போகணும் எப்படி வரணும்.
ஆமாம், எப்படின்னா ஒரு மனுஷனை எப்படி அந்த மனுஷன் வருவான்னு அவன் காத்துட்ருக்குறான்.
ம். ஆ.
அந்த மனுஷனே போயிட்டு வரக்குள்ளே அப்புறம் எப்படி இருக்கும்?
ஆ, ஆ. ஆனா அந்த அளவுக்கு தைரியம் தான்.
அப்புறம் எந்த தைரியம் தான் எந்த ஏற்கனுக்கும் காட்ட மாட்டான்.
ஆஹா. கோயிலுக்கெல்லாம் போயிருக்காரு தைரியமா.
போய் உண்டியில் பணம் போட்டுட்டு வந்தாச்சு.
ஆ.
ஒரே அளவு ஒரு ஒருத்தரே போயிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அது வேற ஏச கூட ப மாற்ற மாட்டாங்க.
ஆ.
எப்படி இருக்கிற அப்படி போவாங்க. இல்லை இன்னும் ஈரப்ப வர மாட்டாங்க, அங்கேயே பிடிச்சி கொண்டு போடுவாங்கன்னு நானும்.
ஆ. ஓ, கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவ்வளவுதான் வீரப்ப மாட்டியாச்சு.
ஆமாம் ஆமாம், மாற்று மாட்டிடுவான் ஆகன்னு பூஜை பண்ணிட்டு கூடைய தலைமையில வச்சுட்டு வர்றாரு.
ஆ. என்னப்பா பண்றது, அந்த அளவுக்கு தைரியம், அந்த அளவுக்கு இது.
என்னமோ அது என்ன மாயா.
ஆ. ஆஹா.
இவன் ஒரு கடவுளுக்கு கடவுளும் மனுஷனே தான்.
ம்.
நம்ம இதுக்கு சில வந்து அவன் செஞ்சிருக்கிற இதில் வந்து ஒரு கெட்ட மனுஷன்னு கூட நினைக்கிறாங்க.
ம். ம்.
கெட்டதும் பண்ணியிருக்கிறான், நல்லதும் பண்ணியிருக்கிறான்.
ம்.
நாம் எப்படி நம்ம சொல்ல முடியும்?
ம்.
இதே நமக்கு நம்மளை அங்கேயில் பண்ணாரில் விட்டுட்டு அங்கே குறையில எங்களை ஒரு புளிய மர இடத்துல விட்டுட்டு ஃபஸ்ட்டு பூஜை veerappan என்ன புகார் பண்ணி விட்டாங்க முன்னையே.
ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு ம்.
எல்லாம் பறி போலீஸ் தான் இருக்குது.
ம்.
அதுலேயே போய் பூஜை பண்ணி ஈரப்பு கொண்டு வந்தாச்சு. பூஜையை நம்மக்கிட்ட
ஆ, கடை வெட்டி.
கிடை வெட்டல, சும்மா வரி பூஜை தான்.
ஆ. ஆ, சாமிக்கு பண்ணாரி கோயிலுக்கு கோயிலுக்கெல்லாம் போயிருக்காரு தைரியமா.
ஆ போய் உண்டியில் பணம் போட்டுட்டு வந்தாச்சு.
ஆ.
ஒரே அளவு ஒரு ஒருத்தரே போயிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அது வேற ஏச கூட ப மாற்ற மாட்டாங்க.
ஆ.
எப்படி இருக்கிற அப்படி போவாங்க இல்லை கோயிலுக்கு.
ஆஹா. ஆ.
அப்படி போலீஸ் தான் இருக்குது அன்னைக்கு.
ஆ.
அப்புறம் கடைசியில் உண்டி ஓடிச்சு பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு பூஜைன்றது தான் பூஜை பண்ணி ஆள் போயாச்சுங்கிறாங்க.
ம்.
இங்கே நாம் அப்புறம் அதுக்கெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் ப பலகாரம் பண்ணி சாப்பிட்டு கீப்பிட்டு அங்கேயே சாப்பிட்டு இருந்து அப்புறம் நாங்கள் புறப்பட்டு போகிறோம்.
ம். ம். இப்போ உங்க மசனகுடியில கூட வீரப்பன் வந்து போயிருக்காரு, இந்த மாதிரி ஒரு லெட்டர் போட்டிருந்தாங்க, உண்மையா அது?
ஆ போய் போயிருக்கோம்.
ஆ? பொக்காப்புரம் கோயிலுக்கு, பொக்காப்புரம் மாரியம்மன் கோயிலுக்கு போ.
ஆ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவாண்ணா.
ஆ. அதுல லெட்டர் எழுதி போட்டு நான் பூஜை பண்ண.
யாருக்கு தெரியும், லெட்ரு எழுதி போடுவான், அவன் உண்மையாக போயிட்டு வருவான்.
ஆ. ஆ, ஆ.
ஆமாம், மாதேஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வருவான்.
ஆ. அந்த அளவுக்கு.
ஆமாம், அந்த அந்த சாமி தான் அவனுக்கு பாதுகாப்பு.
ஆ, மாதேஸ்வர சாமி தான்.
ம்.
ஆ. அடிக்கடிக்கு கும்பிடுவாரா?
இங்கே பண்ணார்லேயே அப்போ அவ்வளோ போலீஸ் இருக்குது, போயிட்டு வந்தாச்சு.
ஆ.
எல்லா தைரியம் நேக்கு இருக்கு. எப்படி போகணும், எப்படி வரணும்.
ஆமாம், எப்படின்னா ஒரு மனுஷனை எப்படி அந்த மனுஷன் வருவான்னு அவன் காத்துட்ருக்குறான்.
ம்.
அந்த மனுஷனே போயிட்டு வரக்குள்ளே அப்புறம் எப்படி இருக்கும்?
ஆ. ஆஹ. ஆனா அந்த அளவுக்கு தைரியம் தான்.
அப்புறம் எந்த தைரியம் தான் எந்த யார் கண்ணுக்கும் காட்ட மாட்டான்.
ஆஹா. முகமூடி மாதிரி போட்டு போவாரா எப்படி?
ஆஹா, எந்த முகம் முகமூடி போட்டால் சந்தேகம் இருக்குல்ல யாருக்கும்.
ஆ. எப்படி அவர் மீசெல்லாம் வச்சுட்டு எப்படி போவாரு?
அப்படியே தான் போவாங்க, அப்படியே தான் வருவாங்க.
ஆ.
அந்த சூட்டோட போவாங்க, அந்த சூட்டோடவே வருவாங்க.
ஆ. ஆ. எப்படி போ
சூட்டோடவே போய் பூஜை பண்ணி கொண்டு வந்தா சில நம்மளை கடங்காட்டில் விட்டுட்டு பண்ணார்ல அத்தனை கூட்டத்தில் பெரிய போலீஸ் தான் இருக்குது அங்கேயே கேம்பு.
ஆ. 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 பகல் டைம்ல நைட் இல்லைங்களா?
பகல் இல்லைண்ணா, பகலில்
ஆ.
பகல் டைம்லேயே போய் கொண்டு வந்தேன். அங்கே தான் நான் அவரோட நேக்கை நான் கண்டுபிடிச்சது.
ஆ. ஆ.
இன்னும் இவர் அப்போ வர மாட்டான், அங்கேயே பிடிச்சி கொண்டு போடுவாங்கன்னு நானும்.
ஓ, கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவ்வளவுதான் வீரப்ப மாட்டியாச்சு.
ஆமாம் ஆமாம், மாற்று மாட்டிடுவோம் ஆகன்னு பூஜை பண்ணிட்டு கூடைய தலைமையில வச்சுட்டு வர்றாரு.
ஆ. என்னப்பா பண்றது? அந்த அளவுக்கு தைரியம், அந்த அளவுக்கு இது.
என்னமோ அது என்ன மாயா சாமி, நம்ம மாயா மாயா அது மாயா.
ஆ. ஆஹா. <laughs> எதனால தான் நீங்க வந்து இன்னுமே கடவுளா நினைச்சிட்டு இருக்கிறீங்க veerappan?
ஆமாம், நாம் அதனால தான் நாம் நினைக்கிறோம். நாம் நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஆ.
நமக்கு எதுவும் செய்யலை, நமக்கு எதுவும் கொடுக்கலன்னு நாம் அதை இன்னைக்கு நம்ம சொல்ல மாட்டோம்.
ம். அவரு அவருக்கு என்ன மாதிரி இருந்துச்சு? உங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம்?
ஆ, உதவியெல்லாம் வச்சுருக்கான்.
ஆ. ஆனா வந்து நீங்க வாங்கி ஆ.
கடைசி கொனாலி பண்ணியிருப்பான், இல்லைன்னா நமக்கு கவர்மெண்ட்டுலேருந்து வாங்கி கொடுத்துருப்பான்.
ஆ, புரியுது புரியுது.
ஏதோ ஒன்றில் பண்ணியிருப்பான்.
ஆ.
பண்ணுற மனுஷன் தான்.
ஆ.
ஒரு ஒரு ஒத்த பைசா கூட ஒருத்தர் சாப்பிடவே மாட்டான்.
ஆ, புரியுது புரியுது.
தன்னது தான் செலவு பண்ணுவான் தங்கதா, இன்னொருத்தர் தான் அவன் செலவு பண்ண மாட்டான்.
ஆ.
நான் ஏன்னா நான் உண்மை சொல்கிறேன்னா அவரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் நான் சொல்கிறேன்.
செலவே பண்ண மாட்டேன். ம்.
இருந்தாலும் இவரை நான் சொல்கிறேன் கையில் பிடிச்சிக்கிட்டு தான்.
ம்.
இவன் ஒரு கடவுளுக்கு கடவுளும் மனுஷனே தான்.
ம்.
நம்ம இதுக்கு சில வந்து அவன் செஞ்சிருக்கிற இதில் வந்து ஒரு கெட்ட மனுஷன்னு கூட நினைக்கிறாங்க.
ம். ம்.
கெட்டதும் பண்ணியிருக்கிறான், நல்லதும் பண்ணியிருக்கிறான்.
ம்.
நாம் எப்படி நம்ம சொல்ல முடியும்?
ம்.
கெட்டதே பண்ணேன்னா என்னைய கொல்றதுக்கு வந்தானே நானும் கொள்ளுவேன், அவனும் கொள்ளட்டும்.
ம். ம். ம்.
என்ன இதுதான் சொல்லியிருக்கா பேசுவான் பார்த்தாங்க. இன்னும் சும்மா வந்தால் இல்லை நான் நான் எதுக்கு நான் கொல்லணும், அவனை கொண்டு போட்டு நான் எவ்வளோ நாள் வாழணும், அது கூட சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அப்புறம் எப்படி இப்போ நம்ம ஒரு மனுஷனை நம்ம
நான் ஃபுல்லு அவ்வளோ நம்பிக்கையா இருந்திருக்கிறீங்க.
நான் அவ்வளோ நம்பிக்கை தான் இருந்துச்சு.
ஆ.
அந்த நம்பிக்கையிலேருந்து நான் கேட்டு வரேன்.
ஆஹ.
ஆமாம்.
இப்போ நான் ஒரு ஒரு கற்பனையா சொல்றேன்.
ம்.
ஒருவேளை veerappan வந்து இறக்காம இப்ப நேர்ல வந்து நீங்க என்ன எதிர் எப்படி எதிர்பார்ப்பீங்க? எப்படி இருப்பீங்க உங்களோட மனசுல? ஒருவேளை veerappan இறக்கல, வனப்பகுதியிலே இருக்காரு, இப்ப வந்து உங்களை வந்து பாக்குறாரு, இல்ல நேர்ல எங்கேயோ இருக்காருன்னு தகவல் தெரிஞ்சா நீங்க எப்படி நினைப்பீங்க மனநிலை?
ஆ ஆமாம். நாங்கள் ஐயோ இன்னும் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துலேயே இருக்கிறான் பாவம், இன்னும் ஒரு நல்லது அவனுக்கு கிடைக்கலையே, ஒரு நல்லது அவனுக்கு வரலையே என்னதான் எல்லாருக்கும் அப்படி இருக்குமில்ல.
ஆ. ஆ. ம். ம். ஆ.
அது நாம் நினைப்போம் நினைப்போம்.
ம்ஹும்.
ஏன்னா நாலு நாள் வச்சு நமக்கு சோறு போட்டிருக்குறாங்க, அந்த சோறு நாங்கள் சாப்பிட்ருக்குறோம்.
ம். ஆ, புரியுது புரியுது.
அந்த இதில் நாம் அவரை நினைக்கணும்.
ஆஹா.
உயிரோட இருந்தா நீங்க வந்து அவரை இப்ப வரவேற்பீங்க, அவருக்கு ஒரு நீதி கிடைக்கணும்.
நான் அந்த போலீஸ் கஸ்டடியிலே வந்து நானும் அவருக்கும் எதிரியாகி வந்துட்டேன்.
ஆ.
நமக்கு சோறு கொடுக்குறவன் யாரு?
ஆ.
அவன் வச்சு நமக்கு அவ்வளோ சோறு வச்சு என்னை காப்பாற்றி அனுப்பி விட்டாங்கல்ல, அதுதான் நான் இன்றைக்கும் சந்தோஷப்படுறேன்.
ஆ. ஆ. இப்போ உங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு படமா எடுக்கணும்னா எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா? இந்த மாதிரி நான் வந்து நான் வீரப்ப போனேன், இது மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா வந்து ஒரு டைரக்டர் பாக்குறாருன்னு வச்சுக்கோ அந்த வீடியோவை, நீங்க படம் எடுக்கலான்னு உங்களை பத்தி இருக்கிறாங்கன்னா நீங்க ஒத்துப்பீங்களா, என்ன சொல்லுவீங்க?
ஆ சரி, ஆ ஒத்துத்தாகணும். நாம் வந்து கேட்குறக்கு நாலு பேர் பார்க்குறக்கு வந்து ஒரு படம் நடத்தணும், ஒரு படம் இப்படித்தான் ஒரு நல்லதா கெட்டதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குது, இந்த விஷயம் எல்லாம்
ஆ. ம். ம்.
நம்ம சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நடந்ததை சொல்கிறோம், நடக்காததை நம்ம சொல்ல முடியும். உண்மைதான் சொல்லணும், பொய்யா சொல்ல முடியும்.
ம்.
நடந்ததை தான் சொல்லுவோம், நடந்ததை நடிப்போம்.
ம். ம்.
அது வேணால் செய்யலாம்.
ம். இப்போ சமீபத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பன் அவங்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து நடிச்சிச்சு.
ஆமாம்.
அதை பத்தி நீங்க படம் பார்த்துருக்கீங்களா? நீங்க கேள்விப்பட்டீங்களா அந்த விஷயத்த?
இல்லை, அந்த படம் நானும் பார்க்கல.
ஆ.
இவர் வந்து சூர்யா வந்து எடுத்திருக்கிற படம் பார்த்துருக்கேன்.
ஆ.
அது வந்து வீரப்பனோட கொடுமை, அது வீரப்பனை கூட்டாளிகான்ட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன கொடுமை செஞ்சாங்களோ அது ஒரு உண்மை படம் நான் நினைக்கலாங்க.
ஆ. ஆ.
அது வந்து எங்களுக்கும் ஒரு இது உண்மைதான், இதே மாதிரி தான் நம்மளை இதில் பண்ணதுன்னு அந்த படம் பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் இதாகுது.
ஆ. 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 ஆ.
ம்
இல்ல, இவங்க அந்த பொண்ணு நடிச்சதை நீங்க பார்க்கல.
ஆஹா, அந்த படம் எல்லாம் நம்ம பார்க்கல.
ஆஹா. நிறைய பேர் நெ- நிறைய விதத்துல சொல்றாங்களே அது.
வர்றாங்கன்னா இந்த வீடியோவில் ப பண்ணிட்டு போகிறாங்க.
ம்.
அது அதை நம்மக்கிட்ட அந்த மாதிரி செல்லு கிடையாது. நம்மது ஒரு சின்ன செல்லு, அது ஒரு பத்திரிக்கை அவர் தான் கொடுத்துட்டு போனார்.
ம்.
அந்த செல்லு அதுதான் வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
நாம் அந்த மாதிரி இது
இல் இப்போ நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வீரப்பன் அப்படியே இருந்தாரு இப்படியே இருந்தாருன்றது வந்து நீங்க வந்து நம்புறதே இல்லை, நீங்க நம்பிக்கையே இல்லை.
ஆஹா ம்
ஒரு இடத்துல பாயசம் வச்சு கொட்டினாங்க, இவ சுட்டே சொன்னாங்க, நம்பிக்கையே உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க கிடையாது.
அது எனக்கு நம்பிக்கை இல்லைண்ணா. அது எனக்கு நம்பிக்கை இல்லை. அவர் சத்த போனாதான் வந்து எடுத்துருக்குறாங்க, அதுதான் உண்மை.
ஆஹ் அதான் உண்மை. ஆஹ் உங்க மனசாட்சிப்படி.
என்ன ஆமாம், எங்கள் மனசாட்சிக்கு அவர் சொன்ன வார்த்தைக்கு
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அதுதான் எனக்கு.
ஆஹா.
அவர் கையாறவே அவர் செஞ்சுக்கிட்டாரு.
ஆஹ்
அப்புறம் போய் பார்த்து ஆடு மாடு கார் ஏதோ கடந்த இடம் பார்த்து போய் சொல்லி தகவல் சொல்லி தான் வந்து அந்த திட்டங்களை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
யாருமே போடக்கூடாது, அவனுக்கு போடவும் மாட்டாங்க.
ஆஹா. இப்